Praise the Lord. இந்த நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகள். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். இந்த வேளையிலும் கூட ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற கிறிஸ்துவாய் இருக்கிறார். நாம் தியானிக்கும்படியாக யோவான் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 35வது வசனம். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான், நீங்களும் சில காலம் அவன் வெளிச்சத்திலே களிகூற மனதாயிருந்தீர்கள். யோவான் ஸ்நாபகனை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் வனாந்தரத்திலே ஆண்டவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தினான். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கம் பண்ணினான். அவன் பாவ மன்னிப்புக்கென்று யோர்தான் நதியிலே ஞானஸ்நானம் கொடுத்தான். ஜனங்கள் எல்லாரும் கூட்டம் கூட்டமாக கடந்து வந்தார்கள். அப்போது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்து கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார் என்று கேட்கிறான். எப்படி இது உங்களுக்கு தெரியும்? எப்படி வருகிற கோபத்துக்கு தப்பித்து கொள்ளும்படியாக நீங்கள் ஞானஸ்நானம் பெற வந்தீர்கள் என்று ஆச்சரியமாய் கேட்கிறத பார்க்கிறோம். அவன் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் கூட நாம் ஆண்டவருக்கென்று எரிந்து பிரகாசிக்க வேண்டும். எப்படி ஒரு மெழுகுவர்த்தியை எடுத்துக்கொள்வோம். அந்த மெழுகுவர்த்தி எப்படி எரிந்து நமக்கு பிரகாசத்தை கொடுக்கிறதோ, அது தன்னைத்தானே உருக்கி தான் ஒன்றுமில்லாமல் தனக்கு நமக்கு அது பிரகாசத்தை கொடுக்கிறதோ, அதுபோல யோவான் பாருங்க, அவர் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காக இருந்தார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுல் கூட தன்னுடைய அனுபவத்தில் சொல்லும்போது 2 தீமோத்தேயுல சொல்லுகிறார். கடைசி அதிகாரம் 4வது அதிகாரத்தில் 6வது வசனம், ஏனென்றால் நான் இப்பொழுதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன், நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது என்று சொல்லுகிறார். நான் இப்போதே பானபலியாக வார்க்கப்பட்டு போகிறேன் என்று சொல்லுகிறார். முழுவதுமாக கர்த்தருக்கென்று ஊற்றப்படுகிற ஒரு அனுபவம் என்று பார்க்கிறோம். யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். இந்த நாட்களில் நாமும் கூட இந்த கடைசி காலத்தில் வைராக்கியமாய் ஆண்டவருக்கென்று செயல்படுவோம். ஆத்துமாக்களை கர்த்தருக்கென்று ஆதாயம் பண்ணுவோம். ஆம், இரவு பகலாக நாம் தேவனுக்கென்று நாம் பாடுபட வேண்டும். அவருடைய பாடுகளுக்கு நாம் பங்குள்ளவர்களானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகவே நம்முடைய சரீரத்தை வருத்தப்படுத்தி, நம்முடைய மாம்சத்தை வருத்தப்படுத்தி நாம் கர்த்தருக்காக செயல்படுவோம். ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பாராக. ஜெபிப்போம். ஜெபத்தை கேட்கிற பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த காலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, யோவான் எரிந்து பிரகாசிக்கிற விளக்காயிருந்தான். எங்களுடைய வாழ்க்கையில் நாங்களும் ஆண்டவருக்கென்று அதிகமாய் பிரகாசிக்க, புறஜாதிகள் நடுவில் கர்த்தாவே நாங்கள் பிரகாசிக்க பரிசுத்தாவியானவர் கிருபைத்தார். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும், விசேஷித்த நன்மைகளால் நிரப்பும். இந்த நாள் இவர்களுக்கு நன்மையாக இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.